இது சாதாரண கொலை இல்ல. மொத்தம் மூணு மர்டர்ஸ் ஒரே பேட்டர்ன்ல பண்ணிருக்கான்.
ஸ்பாட்லைட் நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து ஒவ்வொரு திருத்தலங்களுடைய சிறப்புகளை பத்தி பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில இந்த வாரம் நம்ம பார்க்கக்கூடிய திருக்கோயில் எதுன்னு பாத்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவேற்காடுனுடைய சிறப்பம்சங்களை தான் பார்க்க போறோம். திருவேற்காடு, இந்த திருவேற்காடு அப்படின்ற பெயரே வந்து பாத்தீங்கன்னா வேலங்காடு. ஏன்னா அங்க வந்து மரம் வந்து நிறைய இருக்கும் அப்படின்றதுனால அந்த இடத்தினுடைய பேர் வந்து வேலங்காடு. அதுக்கப்புறம் வந்து திருவேற்காடு அப்படின்னு சொல்லி, அதாவது திருவேலங்காடுன்றது பேர் மாற்றத்துல ஒரு காலகட்டத்துக்கு மேல திருவேற்காடா மாறி இருக்கு. இந்த திருவேற்காட்டுல இருக்கக்கூடிய அம்மன் அம்பிகை வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா கருமாரி அம்மன். கருமாரி அம்பிகை வந்து எப்படி அந்த இடத்துல ஸ்தலத்தை உண்டாக்குனாங்க அப்படின்றதுக்கான வரலாறு என்னன்னு பாத்தீங்கன்னா, கருமாரி அம்மன் அப்படின்றவங்க வந்து கருமாரி அம்மன், இது வந்து நம்ம ரேணுகா தேவியோடையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணி சொல்லலாம். எப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணருக்கு பதிலா கம்சன் இடத்துல போன அந்த குழந்தை அதுக்கப்புறமா மறுபடியும் ஆஹ் கிருஷ்ணர்கிட்ட போய் என்னுடைய அவதாரத்துக்கான நிறைவு அவ்வளவுதானா அப்படின்னும் போது, இல்ல காத்துக்கிட்டு இருக்கும்போது கண்டிப்பா உங்களுக்கான அந்த நேரம் வரும் அப்படின்வாங்க. ஏன்னா அதுல அந்த இடத்துல கருமாரி அவங்க வந்து அந்த இடத்துக்கு போனதுனால அவங்களுக்கு கருமாரி அப்படின்ற பெயரும் வந்ததுனாலையும், அது மட்டும் இல்லாம இந்த ஸ்தலத்துல இந்த அம்மன் வர்றதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் சூரிய பகவான். சூரிய பகவான் வந்து ஒரு காலகட்டத்துல ஒரு, அதாவது இவங்க வந்து பாத்தீங்கன்னா அம்பிகையா இருந்தவங்க அம்பிகையை வர சொல்லியிருக்கிறாங்க. அம்பிகை வந்து அவங்களுடைய தோற்றத்துல போகாம வயோதிக, அதாவது வயதானவங்களா அந்த இடத்துக்கு போய், மேலோகத்துக்கு சொல்றேன், மேலோகத்துல அவங்க வந்து வயதான ஒரு தோற்றத்துல ஒரு குறி சொல்றவங்களா போயிருக்கிறாங்க. அப்போ வந்து சூரிய பகவான் பார்த்துட்டு வயதானவங்க அது குறி சொல்றவங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட அவங்கள வந்து மதிக்காம அவங்கள வந்து கொஞ்சம் நிராகரிக்கிற விதத்துல அப்படி வந்து அவர் முகம் சுளிக்கிற விதத்துல பண்ணியிருக்கிறார். அதுக்கப்புறமா அம்பிகை வந்து என்ன சூரிய பகவானே, உனக்கு வந்து வயோதிகர்ல இருக்கிறவங்களெல்லாம் பார்த்தா கண் வந்து தெரியாதா, என்ன உனக்குள்ள அப்படி ஒரு ஆங்காரம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. இவரும் வந்து என்ன ஒரு குறி சொல்றவங்க என்ன வந்து இப்படி சொல்றாங்களேன்ற மாதிரி அவர் பதிலுக்கு பேசும்போது அப்புறமா நான் தான் அம்பிகை அப்படின்ற மாதிரி அவங்களுடைய முழுமையான அதாவது இயற்தோற்றத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ சூரிய பகவான், மா நான் பண்ணது தப்பு, என்னுடைய இந்த தவறை வந்து மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி இந்த தவறுக்காக என்ன, அதாவது பொதுவாவே பாத்தீங்கன்னா அம்மன் திருத்தலங்கள் அப்படின்னாலே வெள்ளிக்கிழமை தான் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். ஆனா இந்த கருமாரி அம்மன் கோவில் திருவேற்காடு வந்து ஞாயிற்றுக்கிழமையில சிறப்பு. அதுக்கான காரணம் தான் இது. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சூரிய பகவான் நான் பண்ண தவறுக்கு என்னுடைய நாள் சூரியன் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிறு, அதுதான் சூரிய பகவான்.
அந்த நாள்ல உங்களுக்கு வந்து சிறப்புகள் வந்து நடக்கணும், அதுதான் உங்களுக்கான விசேஷமான நாளா இருக்கணும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய சிரத்துல என்னுடைய ஒளி வருஷத்துக்கு இரண்டு தடவை படணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா புரட்டாசி மாசத்துலயும் பங்குனி மாசம், அதாவது வருஷத்துல ரெண்டு மாசம், இந்த ரெண்டு மாசத்துல கருமாரி அம்மனுடைய சிரத்துல தலையில வந்து பாத்தீங்கன்னா சூரிய ஒளி படும். அது வருஷத்துக்கு நான் ரெண்டு வாட்டி உங்களை வந்து பார்த்து நான் செய்த தப்புக்கு உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்கிறேன்ற விதத்துல இந்த தவறை வந்து என்னை மன்னிச்சிடுங்க, இது இதை வந்து எனக்கு கொடுக்க நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு வரமா கொடுங்க அப்படின்னு சொல்லி ஞாயிற்றுக்கிழமையில என்னுடைய கோவில் வந்து உன்னுடைய நாள்ல சிறப்புகளை தர விதத்திலையும் அதே போல வருஷத்துல ரெண்டு நாள் நீ என்னை வந்து தலையில வெளிச்சத்தை கொடுத்துட்டு போகணுன்ற மாதிரியும் அம்மன் ஒத்துக்கிட்டாங்க. அம்பிகை அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்க பாத்தீங்கன்னா, சிவன் அப்படின்னாலே பஞ்சபூதங்களுடைய தலைவன், பஞ்ச தொழிலை வந்து செய்யக்கூடியவர் தான் சிவன். சோ சிவனுடைய பாதியா இருக்கக்கூடிய பார்வதி அம்மன் அவங்க கிட்ட அவருடைய பஞ்ச தொழிலை வந்து கொடுக்குறாரு. அவருக்கு வேற ஒரு காரணத்தினால போக வேண்டியது இருக்கனால இந்த பஞ்ச தொழிலை நீ பண்ணு அப்படின்ற மாதிரி கொடுக்கும்போது அதுக்கு பார்வதி அம்மன் வந்து முனிவரை வந்து பார்த்து இந்த பஞ்ச தொழிலை என்ன பண்ண சொல்லியிருக்கிறாரு, அதுக்கு அதாவது ஆக்குறது அழிக்கிறது அப்படி சொல்லிட்டு அந்த பஞ்ச தொழிலை பண்றதுக்கு எனக்கு நான் வந்து தபசும் பண்ணணும், அதுக்கு எனக்கு எந்த இடத்த நீங்க சொல்லுவீங்கன்னும் போது அப்போ சொல்லியிருக்கக்கூடிய இடம் தான் இந்த வேற்காடு, அதாவது வேலங்காடுன்னு இருக்கு சொல்லக்கூடிய இப்ப திருவேற்காடுன்னு சொல்லக்கூடிய இந்த இடம். அப்படி அவங்க வந்து ஸ்தபம் பண்ணி அதுக்கப்புறமா அவங்களுடைய பஞ்ச தொழில்களை பண்ண இடம் தான் இந்த திருவேற்காடு. அது மட்டும் இல்லாம கருமாரியம்மனா இருக்கக்கூடியவங்களுக்கான பெயர் வந்து பாத்தீங்கன்னா கரு நாகம் அப்படின்றதும் பொருளாகும். அப்படி அவங்க வந்து தபஸ் பண்ணும்போது அந்த இடத்துல அவங்களுடைய உருவத்தை நாகமா மாத்தி கரு நாகமா அவங்க அங்கேயே புத்துல தங்கிட்டதாகவும், அதுக்கப்புறம் பிற்காலத்துல அந்த நாக புத்தை பார்த்து அது உள்ள இருந்து அம்மனுடைய சிலையை எடுத்து அதுக்கப்புறமா தான் இந்த கோவிலை வந்து நிறுவனாங்க அப்படின்றதுனால கரு நாகமா இருக்கக்கூடிய கருமாரி அம்மன் அப்படின்றதுனால இந்த திருவேற்காடுல இருக்கக்கூடிய புத்தை இன்னமும் வந்து கொஞ்சம் கூட எதுவுமே பண்ணாம அந்த புத்தை வந்து எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா சிறப்போட வச்சுட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் இங்க இருக்கக்கூடிய இந்த மூலஸ்தானத்துல இருக்கக்கூடிய அம்மனுடைய சிலையை வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷங்களான ஒரு திருக்கோயில். கும்பாபிஷேகம் பண்ணும் போதெல்லாம் ஒரு ஒரு தடவையும் அந்த மூலவரை எடுக்கிறதுக்கு அவங்க ட்ரை பண்ணும் போதெல்லாம் எடுக்க முடியாத அளவுக்கான விஷயங்கள் நடந்திருக்குது. ஒரு கட்டத்துல கடைசியா அவங்க எடுக்கலான்னும் போது அந்த எடுத்த சிலைக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா கருநாகம் இருந்திருக்குது. இந்த கருநாகம் வந்து எழும்புனதும் அவங்களால அதுக்கு மேல அந்த சிலையை எடுக்க முடியாம மறுபடியும் அந்த சிலையை அப்படியே வச்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா இப்ப நடந்த இப்ப சமீபத்துல நடந்த இந்த கும்பாபிஷேகத்துலதான் அம்மன் கிட்ட அருள்வாக்கு கேட்டு, அம்மனே உன்னுடைய இந்த சிலையும் அதுக்கப்புறமா முன்னாடி இருக்கக்கூடிய இந்த நந்தி எல்லாத்தையும் வந்து நாங்க வந்து மாத்தணும், அதுக்கு எங்களுக்கு வந்து அருள் புரிங்க, எங்களை வந்து எதுவும் பண்ணிடாம இருக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி அதுக்கப்புறமா அவங்க எடுக்கும் போது அங்க இருந்து அந்த கருநாகம் கோபுரத்து மேல, அதாவது ராஜ கோபுரத்து மேல போய் பின்பக்கமா போய் நின்னு இருக்கும்.
அந்த காட்சியை உணர்த்துற விதத்துலதான் பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த ராஜகோபுரத்துல அந்த கருநாகம் இருந்த இடத்துல நாகத்தினுடைய உருவத்தை போட்டு இப்போ காட்சி அளிக்கிறாங்க. இந்த கோவிலினுடைய சிறப்புகள் இவ்வளவு அருமையா இருக்குது. இங்க வந்து பாத்தீங்கன்னா முதல்ல புத்துக்குள்ள போயிட்டு, அதாவது புத்தை சுத்தி தான் எல்லாருமே வந்து சாமி கும்பிட்டு திருமணம் ஆகாதவங்க, இல்லைன்னா வந்து குழந்தை பிறக்காதவங்க, அவங்க குடும்பத்துல நிறைய கஷ்டங்கள் இருக்கு, இல்லைன்னா வியாதினால பிரச்சனையில இருக்கிறவங்க இந்த புத்துல இருக்கக்கூடிய அம்மனுக்கு அவங்களால முடிஞ்ச ஒரு காணிக்கையை கொடுத்து அம்மனை வந்து சுத்தி வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும் அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. அப்புறமா இந்த கோவிலினுடைய முழு இடம், அதாவது திருக்கோயிலினுடைய ராஜகோபுரத்துல இருந்து உள்ள போனோம்னா வலது பக்கத்துல விநாயகர் காட்சி அளிக்கிறாரு. விநாயகரை வணங்கிட்டு நீங்க உள்ள போனீங்கன்னா அதுக்கு அடுத்தபடியா சுப்பிரமணியரும், அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தியும், அண்ட் இதுல வந்து ரெண்டு மூணு பிரகாரமா பிரிச்சிருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய முதல் பிரகாரத்துலதான் விநாயகர், சுப்பிரமணியர் இவரெல்லாம் இருக்கிறாங்க. அப்புறம் ரெண்டாவது பிரகாரத்துல தட்சிணாமூர்த்தி, கோஷ்ட தெய்வங்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்கள சேவை பண்ணிட்டு அதுக்கப்புறமா மூணாவது பிரகாரத்துல வந்தீங்கன்னா மத்த தெய்வங்களும் இருக்கிறாங்க. மூணாவது பிரகாரத்துல இருந்து தான் மூலவர் கிட்ட நீங்க போகலாம். இங்க இருக்கக்கூடிய கருமாரி அம்மனும் உங்களுக்கு பெரிய பாளையத்துல இருக்கக்கூடிய அம்மன் மாதிரி தான் இங்கேயும் அவங்க வந்து காட்சி அளிக்கிறாங்க. முழுமையான ஒரு அம்மனுடைய உருவத்திலையும் அதுக்கப்புறமா சிரமட்டம் இருக்கக்கூடிய ஒரு அம்மனும் இருப்பாங்க. அதை வந்து மூலவரும் அதுக்கப்புறமா உற்சவருமா பிரிஞ்சிருக்கிறாங்க. நீங்க வெளியிலேயே விநாயகர் அடுத்தபடியா உற்சவரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிரகாரத்தை சுத்தி வந்தீங்கன்னா தான் உள்ள மூலவர் கிட்ட வர முடியும். மூலவர் கிட்ட நீங்க வந்துட்டு அவங்க கிட்ட உங்களுடைய மனசார உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் சொல்லி மனமுருக நீங்க வேண்டுனீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா குறைகளையும் தீர்த்து கருநாகமா இருக்கக்கூடிய கருமாரி அம்மன் இந்த அம்பிகை எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நிம்மதியும் உங்களுக்கு தேவையான வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான வரத்தையும் தராங்க. இங்க இருக்கக்கூடிய இன்னொரு விசேஷமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அம்பிகையோட சேர்ந்து சிவபெருமானும் காட்சி அளிக்கிறாரு. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா லிங்கம் இருக்காங்க. லிங்கத்தோட முன்னாடி தான் உங்களுக்கு வந்து அம்மனுடைய சிரமமும் இருக்குது. இதுல வந்து உங்களுக்கு மூணு கோவிலா பிரிஞ்சிருக்கும். முதல்ல நீங்க உள்ள போனதுமே வந்து அம்பிகையுடைய திருக்கோயில் கோபுரத்தோட இருக்கும். அதுக்கு அடுத்தபடியா தான் உங்களுக்கு வந்து புற்று கோயில் இருக்கும். அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிவன் கோயில் இருக்கும். இந்த மூணு கோவிலுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. போனீங்கன்னா வெறும் கருமாரி அம்மனை மட்டும் பார்த்துட்டு வராம பின்னாடி இருக்கக்கூடிய புற்று கோயிலும் சிவன் கோயிலையும் போயிட்டு வாங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய இந்த சிவன் கோயில் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான கோவில். இந்த மாதிரி வேற எங்கேயும் இந்த இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டு இடத்துலதான் இந்த மாதிரி இருக்குது. அதான் சிவனும் பார்வதியும் சேர்ந்து அதுக்கு முன்னாடி லிங்கம், அதுக்கப்புறமா அம்மனுடைய சிரம். இந்த மாதிரி வேற எங்கேயும் இல்லாததுனால இது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நம்மளுடைய வேண்டுதலை கருநாகமா இருந்து இப்ப வரைக்கும் கருமாரியம்மன் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்றது அங்க இருக்கிறவங்களுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை மட்டும் இல்ல, நீங்க அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல மாற்றங்கள் இருக்கும். அதை நீங்களே உணர்வீங்க. இந்த திருக்கோவிலுக்கு நீங்க போகணும்னா திருவேற்காடு, திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவேற்காடுக்கு நீங்க போய் அம்பிகையை சேவை பண்ணிட்டு வாங்க. இந்த திருவேற்காடுல இருக்கக்கூடிய கருமாரியம்மனுடைய சிறப்புகளையும் எல்லாத்தையும் கேட்டிருப்பீங்க.
இந்த கோவிலுக்கு நீங்களும் உங்க குடும்பத்தோட போயிட்டு வாங்க. இதே போல வேற ஒரு கோவிலோடைய சிறப்புகளோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.